ரிஜன் யாஷிகா ஆனந்த் நடித்திருக்கும் படம் படிக்காத பக்கங்கள் இப்படத்தின் ஆடியோ வெளியிட்டு விடா சென்னையில் நடந்தது இப்படத்திற்கு பாடல்கள் எழுதியிருக்கும் கவி பேரரசு வைரமுத்து விழாவில் கலந்து கொண்டு குடியை கொண்டாடும் பாடல்கள் தான் நிறைய வந்திருக்கின்றன ஒன்று இரண்டு பாடல்கள் மட்டுமே குடியை எதிர்த்து வந்திருக்கிறது படிக்காத பக்கங்கள் படத்தில் நான் குடியை எதிர்த்து பாடல் எழுதியிருக்கிறேன் அப்பாடல் வெளிவந்த பிறகு பெரும் பாராட்டை பெறும் என்று கூறிவிட்டு குடிச்சி படகனும் குடிச்சு பழகணும் என்று அவர் பாடல் பாடினார் குடியை எதிர்த்து பாடல் எழுதிவிட்டு குடிச்சு பழகணும் என்று வைரமுத்து கூறியதற்கான காரணம் என்ன என்பதை அவர் பேசிய பேச்சிலிருந்து அறியலாம் படிக்காத பக்கங்கள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கவி பேரரசு வைரமுத்து பேசியதை இப்போது காணலாம் பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களே பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடைக்கு ஆதவ் பாலாஜி என்ற ஒரு கலைஞர் பேச வந்தார் அறிவிப்பாளர் அவர் பெயரை சற்றே தடமாக்கி ஆதந்த ஆதங்க பாலாஜி என்று அறிவித்தார் ஆதவ் பாலாஜி என்பது அவருக்கு இயற்பெயர் ஆனால் திரையுலகத்தின் தற்கால நிலைமை என்ன கதைகளின் போக்கு என்ன திரையரங்குகளின் நிலைமை என்ன தயாரிப்பாளர்களின் கலவரம் என்ன கதை உலகின் நிலவரம் என்ன என்ற ஆதங்கத்தை கொட்டிவிட்டு போனவரால் அவருக்கு ஆனந்த பாலாஜி என்பது காரணக் குயலாக அமைந்துவிட்டது என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது அதுதான் உண்மை இந்த விழாவுக்கு நான் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன் காரணம் என்ன தெரியுமா தோழர்களே வெற்றி பெற்ற பெருமக்களை வாழ்த்த செல்வது இயல்பு நாம் சென்று வாழ்த்தாமலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள் நம்முடைய வாழ்த்துறை ஒன்றும் அவர்களுக்கு தனியான கிரீடமாகி விடுவதில்லை ஆனால் யாரை வாழ்த்த வேண்டுமென்றால் வளரக்கூடிய கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் ஆதரவற்ற கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் சாதிக்க துடிக்கிற கலைஞர்களை வாழ்த்த வேண்டும் பழையன கழிய புதியன புகுகிற போது புதிய முகங்களை புதிய திறமைகளை புதிய ஆற்றல்களை வரவேற்று வாழ்த்த வேண்டும் ஏனென்றால் எந்த புத்தி எந்த பாம்பு என்று பார்ப்பவன் பழைய காலத்து மனிதன் எந்த பூவில் எந்த தேனோ என்று பார்ப்பவன்தான் முதிய காலத்து மனிதன் இந்த மலர்களில் எந்த பூவில் எந்த தேன் என்பதை யார் அறிவார் அதனால் இந்த கலைஞர்களை நான் வாழ்த்த வந்திருக்கிறேன் அந்த தம்பி இந்த ஆதங்கத்தை சொன்னார் அல்லவா அது குறித்து நான் ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் திரை உலகம் சிதைந்து போறதற்கு காரணம் பார்வையாளன் அல்ல நடிகன் அல்ல கதாசிரியன் அல்ல தயாரிப்பாளன் அல்ல திரையரங்க உரிமையாளர்கள் அல்ல திரையுலகம் இன்று நிறம் மாறி போறதற்கும் தடம் மாறி போறதற்கும் ஒரு படம் வெளியாக அன்று முன்வரிசையில் மொத்தம் பன்னிரண்டு பேர்கள் மட்டும் அமர்ந்திருப்பதற்கும் பல திரையரங்குகள் வெளியான முதல் நாள் வெளியே யாருக்கும் தெரியாமல் ஓர் ஆளை நியமிக்கிறார்கள் அந்த பதிவு சீட்டு கொடுக்கிற நபர் தன்னை மறைத்துக் கொண்டிருக்கிறார் வெளியே இருந்து செய்தி வர வேண்டும் என்ன செய்தி என்றால் வெளியே வரிசையில் குறைந்தபட்சம் பதினைந்து பேர்கள் இருக்கிறார்களா இருந்தால் இந்த சீட்டு கொடு இல்லை என்றால் இந்த காட்சியை ரத்து செய்துவிடு என்று ஒரு தீர்மானம் அவர்களுக்குள் இருக்கிறது பதினைந்து பேர் வந்தால் என்ன நடக்கும் என்றால் மின்சார கட்டணத்திற்கு அது கட்டுபடியாகும் பதினைந்து பேர் இல்லை என்றால் மின்சார கட்டணத்தின் நஷ்டத்தில் அந்த திரையரங்கம் ஓடத் தொடங்கும் அந்த கட்டடத்தை தவிர்ப்பதற்காகத்தான் பதிவு சீட்டு கொடுப்பதற்கே அவர்கள் அனுமதி சீட்டு கொடுப்பதற்கே தயங்குகிறார்கள் இதற்கு காரணம் யார் படம் பார்க்க ஓரளவு நல்ல படம் என்று கருதத்தக்க படத்தை கூட பார்ப்பதற்கு ஆட்கள் வராமல் தவிர்த்து போவதற்கு அல்லது அவர்கள் தயங்குவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் இது ஒரு மோசமான யுகத்தில் தமிழ் சினிமா கலை இருக்கிறது அந்த இடம் இந்த தொழில்நுட்பம் என்பது மனிதர்களை ரசிகர்களை துண்டாடிவிட்டது கை தொலைபேசியில் ஒரு கூட்டம் கணிப்பொறியில் ஒரு கூட்டம் பிறகு ஹோம் தியேட்டரில் ஒரு கூட்டம் பிறகு திரை அரங்கத்தில் ஒரு கூட்டம் ஓடிடியில் ஒரு கூட்டம் மொத்தம் உள்ள ஒரு முப்பத்தைந்து லட்சம் ரசிகர்களை ஒரு முப்பத்தைந்து பிரிவுகள் துண்டாடிவிட்டன இந்த முப்பத்தைந்து பிரிவுகளிலும் வியாபாரம் ஆகிறவன் தான் வெற்றி பெற முடியும் இன்றைக்கு முத்துக்குமார் இந்த படத்துக்கு இட்ட பணத்தை மீண்டும் அவர் கொள்ள வேண்டும் என்ன வேண்டும் என்றால் இந்த சினிமாவின் முப்பத்தைந்து பிரிவுகளிலும் அவர் தன் வியாபாரத்தின் கரங்களை நுழைக்க வேண்டும் ஆக்டோபஸ் போல அத்தனை வியாபார தடங்களிலும் அவர் இயங்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது அந்த நிலையின் காரணமாகத்தான் தமிழ் சினிமா தடுமாறி கொண்டிருக்கிறது என்பதை தவிர வேறல்ல உண்மையை சொல்ல போற அன்பர்களே நான் தமிழில் வெளிவருகிற அல்லது திரைக்கலையில் வெளிவருகிற எந்த ஒரு பணமும் தோல்வி அடைந்து போனால் காலையில் பத்திரிகையை படித்து படித்துக் கொண்டிருக்கிற பொழுதே கொஞ்சம் வருத்தப்படுவேன் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு கொஞ்சம் வானத்தை அண்ணாந்து பார்த்து இந்த இளைஞர்கள் முதல் படத்திலேயே தோல்வியடைகிறார்களே இந்த தோல்வியை எப்படி மீட்டெடுப்பது என்று யோசிப்போம் ஏனென்றால் பணத்தின் முதலீடுதான் வேறு வேறே தவிர மற்ற உழைப்பு ஒன்றுதான் திறமை ஒன்றுதான் தேர்வை ஒன்றுதான் இரவு பகல் என்று பாராமல் ஒரு திரைக்கலையின் ஒரு சண்டைக் கலையின் படுகிற பாடு கொஞ்ச நஞ்சமா ஒரு ஒளிப்பதிவாளன் படுகிற பாடு கொஞ்ச நஞ்சமா நடிக்க வருகிற பெண்கள் படுகிற பாடு கொஞ்ச நஞ்சமா எவ்வளவோ உழைப்பை திறமையை உடல் கொடுமைகளை எல்லாம் தாண்டித்தான் ஒரு திரைப்படத்துக்குள் நுழைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி தருவதற்கு இவர்கள் போராடுகிறார்கள் இந்த போராட்டம் பயனற்று போய்விடக் கூடாது என்றுதான் என்னை போன்றவர்கள் நம்புகிறோம் இந்த மாதிரி நிலையில் நான் பாட்டெழுதுகிற போதெல்லாம் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நீதி ஏதாவது ஒரு நற்பணி ஏதேனும் ஒரு சீர்திருத்தம் ஏதேனும் ஒரு பயன் கிட்டாதா என்ற ஆரங்கத்தோடு நான் இயங்கிக் கொண்டிருக்கிறது இது திரை உலகில் எனது நாற்பத்து நான்காவது ஆண்டு இந்த நாற்பத்து நான்காவது ஆண்டில் எனக்கு பிடித்த சில பாடல்களில் ஒரு பாடலாக படிக்காத பக்கங்களில் இந்த சரக்கு என்ற பாட்டை எழுதியிருக்கிறீர்கள் இதுதான் நான் இன்னும் இயங்குவதற்காக முத்துக்குமார் உங்களுக்கு என் நன்றி செல்வம் உங்களுக்கு என் நன்றி நீங்கள் எனக்கு சுதந்திரம் கொடுத்தீர்கள் அந்த சுதந்திரத்தை இந்தியா அடைந்த சுதந்திரம் மாதிரி நான் தவறாக கையாளவில்லை நான் அதை சரியாகவே கையாண்டிருக்கிறேன் அதனால்தான் நண்பர்களே உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் எனக்கு முன்னால் நான் சாதாரணம் தோழர்களேன் வைரமுத்து என்பவர் காலம் ஓடி வருகிறான் என்பதைத் தவிர என்னுடைய முன்னோடிகள் என்னுடைய முன்னோடிகள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மருதகாசி கவியரசு கண்ணதாசன் உடுமலை நாராயண கவி கவி கே பி காமாட்சி சுந்தரம் இன்னும் பாலசுப்ரமணியம் ஆத்மராவத் சொல்லிக்கொண்டே போகலாம் இத்தனை பெருமக்களும் தமிழ் பாடலின் வழியாக ஒரு கருத்தை சொல்ல துடித்திருக்கிறார்கள் அதுதான் நிற்கிறது ஒரு படத்தின் பெயர் மறந்து விடுகிறது படத்தின் நடிகன் மறந்து போகிறான் நடித்த நடிகைகள் மறக்கப்படுகிறார்கள் தயாரிப்பு நிறுவனம் தொலைந்து போகிறது தயாரித்த நண்பர் மறக்கடிக்கப்பட்டு விடுகிறார் பாட்டு மட்டும் இருக்கிறது பாட்டு மட்டும் இருக்கிறது எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாட்டு இன்னும் நூறு வருடங்களுக்கு பிறகு கூட இசையமைத்தவர் எஸ் எம் சுப்பையா நாயுடு பாடியவர் டி எஸ் சௌந்தரராஜன் அதனுடைய பாட்டை எழுதியவர் மக்கள் அன்பன் நடித்தவர் எம்ஜிஆர் குதிரையில் இருந்தவர் பானுபதி என்று இந்த உலகம் நினைத்துக் கொண்டே இருக்கும் பாட்டு வரிகளால் இசையால் ஒரு சமூகம் நினைக்கப்படும் இந்த படத்துல ஒரு முக்கியமான பாட்டு இந்த சபையில் நீங்கள் எல்லோரும் பேசினீர்கள் சகோதரிகள் பேசினார்கள் நீங்கள் பேசினீர்கள் எல்லோரும் பேசினீர்கள் ஒரே ஒரு வரிக்கு மட்டும்தான் நான் காது குளிர கைதட்டல் கேட்டேன் முத்துக்குமார் நீங்க ரொம்ப நன்றாக சொன்னீர்கள் ஒரு வரி ஒரு நானூறு ரூபாய் கொடுத்தா பழத்தட்டு கிடைக்கும் ஒரு ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்தா தேங்காய் தட்டு கிடைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு கிடைக்கும் உங்கள் கைதட்டு மட்டும் கிடைக்காது என்று சொன்னீர்கள் அதெல்லாம் சரி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் தங்கத்தட்டு எனக்கு கிடைக்குமா ஐயாயிரம் ரூபாய் ரெண்டு ஐயாயிரம் ரூபாய் தருகிறேன் தங்கத்தின் விலை ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு சவரன் ஒரு சவரன் இப்படி இருக்கிற போது கொடுத்தால் தங்கத்தட்டு வாங்கிவிடலாம் என்று நம்முடைய முத்துக்குமார் சொல்கிறார் என்றால் முத்துக்குமார் நகை கடை வைத்திருக்கிறாரோ தங்கத்தட்டு கடை வைத்திருக்கிறாரோ என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது நண்பர்களே உங்களை பார்த்தால் பேச ஆசைதான் ஏதோ என்னுடைய அருமை நண்பர்கள் ஊடகத் தோழர்கள் வந்திருக்கிறார்கள் இந்த ஊடக இந்த வெளியீட்டு விழாக்களில் இந்த ஊடகங்களின் மீது எனக்கு பெரிய மதிப்பு உண்டு காரணம் இவர்கள் தான் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் ஆனாலும் கூட தினப் பத்திரிகைகளில் இது குறித்து எந்த செய்தியும் வருவதில்லை பத்திரிகைகள் இதை அதிகமாக கண்டுகொள்வதில்லை இந்த மேடையில் ஒரு பெரிய சர்ச்சை உண்டானால் அது மட்டும்தான் அவர்களின் கவனத்திற்கு போகிறது அந்த சர்ச்சையை நீட்டிக்க முடியும் என்றால் அது ரெண்டு வாரங்களுக்கு செய்தியாகிறது இதோ இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த இளம் கலைஞர்களை வாழ்த்தி படிக்காத பக்கங்கள் என்ற பெயரில் நவீன பெண்களின் பிரச்சனைகளை மையப்படுத்தி ஒரு புதிய தயாரிப்பாளரும் இயக்குனரும் ஒரு படத்தை செய்திருக்கிறார்கள் ரசிகர்களே காத்திருங்கள் வந்தால் ஆதரியுங்கள் பிடித்தால் தோல் கொடுங்கள் என்று நீங்கள் நான்கு வரை எழுதினால் அதுதான் சிறப்பு இந்த நேரத்தில் நான் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் ஆசைப்படுகிறேன் இவர்கள் இந்த இணையதளங்களின் வாயிலாக இவர்கள் கொண்டு செல்கிற இடம் ரொம்ப அதிகம் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் யூடியூப் வழியாக இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் இந்த விழா செய்திகள் உலகத்தின் எல்லா மூலைகளிலும் வீசி எறியப்படும் போயிடும் நாளைக்கு காலையில் சுவிட்சர்லாந்திலிருந்து நெதர்லாந்திலிருந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து டென்மார்க்கில் இருந்து யாரோ ஒரு தமிழர் அல்லது நிச்சயமாக ஒரு இலங்கை தமிழர் என்னை அழைத்து உங்கள் பேச்சை கேட்டேன் ஐயா மகிழ்ந்தேன் என்று சொல்லுவார் அந்த படம் எப்போது வெளிவரும் பார்ப்பதற்கு காத்திருக்கிறோம் இந்த காலத்தில் மதுவை எதிர்த்து ஒரு பாட்டா என்று கூட கேட்பார்கள் அப்படிப்பட்ட எல்லையை நீங்கள் தொட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு நன்றி இந்த மது பற்றி சொல்லுகிறேன் எந்த வரிக்கு அதிகமாக நீங்கள் கைதிட்டீர்கள் என்று காது கொடுத்து கேட்டேன் செல்வம் சொன்னார் இந்த படத்தில் ஒரு பாட்டு அந்த பாட்டு மதுவுக்கு எதிராக மதுக்கடையில் பாட்டு என்று சொன்னவுடன் இந்த அரங்கம் கைதத்தில் அதிர்ந்தது நன்றி மதுவுக்கு எதிராக ஒரு பாட்டு மதுவை கொண்டாடித்தான் பாட்டு அதிகம் இருந்திருக்கிறது தமிழ்நாட்டில் எந்த பெரும்பாலான பாடல்கள் மதுவை கொண்டாடித்தான் மதுவை கொண்டாடித்தான் பாட்டு என்று கூட சொல்ல மாட்டேன் வாழ்வை கொண்டாடி மகிழ்ச்சியை கொண்டாடி கழிப்பை கொண்டாடி காதலை கொண்டாடி காதலையும் மதுவையும் பெண்ணையும் கலந்து கொண்டாடிய பாடல்கள்லாம் தமிழ்நாட்டில் அதிகம் மதுவை வெறுத்து பாடிய பாட்டு கலைவாணர் பாடிய பாட்டு குடிச்சு பழகலும் தம்பி குடிச்சு பழகணும் என்னையா குடிச்சு பழகணும் சொன்னாரு நீராகாரம் குடிச்சு பழகணும் என்று எம்எஸ்கி எழுதியிருக்கிறார் அதுதான் மதுவுக்கு எதிரான ஒரு பாட்டு என்று நினைக்கிறேன் அப்புறம் ஒளி விளக்குல தைரியமாக சொல் நீ மனிதன்தானா என்று எம்ஜிஆர் பாடிய ஒரு பாட்டு அது கூட குடித்ததாக நடித்து விட்டு குடிக்கு விரோதமாக பாடியிருப்பார் அது ஒரு பாட்டு இந்த பாட்டு முழுக்க முழுக்க மதுவுக்கு விரோதமான பாட்டு கண்ணதாசன் எழுதினார் ஊர்கையிலே பெண்ணும் ஊர்கையிலே மதுவும் சேர்ந்திருக்கும் வேளையின் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும் இல்லையெனில் ஏன் ஏன் என்றே இறைவர் என கேட்பான் ஏன் குடிக்கிற ஏன் பெண் சுகம் அனுபவிக்கிறாய் நான் நினைக்கிறீங்க கேட்குறீங்க இறைவன் என்ன கேட்பான் உன்னை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சறேன் போய் நெருங்கையோடு திரும்பி வந்து விட்டாயே மதுவையும் மாதுவையும் தொடாமல் விட்டாயே என்று அவர் ஒரு இலக்கியமாக நயமாக கொண்டாட்டமாக எழுதியிருப்பார் என்ற ஒரு பெர்ஷிய கவிஞன் எழுதினான் குடிக்காதவனுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்றால் அந்த சொர்க்கம் என் உள்ளங்கையை போல் வெறுமையாகவே இருந்திருக்கும் என்று கேட்டார் இப்படி கு மதுவை கொண்டாடித்தான் நிறைய பாட்டு வந்திருக்கிறது நண்பர்களே மதுவின் கொடுமை தெரியுமா இதோ இந்த விழா இரண்டு மணி நேரத்தில் நிறைவடைய போகிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிவிட்டது இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் களைவதற்கு நான் பேசி விரைவில் முடித்து விடுவேன் உங்களை இருத்தி வைக்க மாட்டேன் ஆனால் இந்த விழா தொடங்கி இந்த விழா முடிகிற இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு மதுச்சாவுகள் முடிந்திருக்கும் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு மதுச்சாவுகள் நடக்கின்றன இந்த விழா நிறைந்து முடிகிற இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு மதுச்சாவுகள் முடிந்திருக்கும் இந்த நாட்டில் விபத்துகள் உலகம் முழுக்க நடக்கின்றன இந்தியாவில் கொஞ்சம் அதிகம் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகம் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் இந்த விபத்துகளில் நாற்பத்து நான்கு முதல் அறுபத்தி ஏழு விழுக்காடு மதுவினால் நடக்கிற விபத்துகள் என்பதை உலக சுகாதார நிறுவனம் அறிவிக்கிறது விபத்துக்கு காரணம் மூளைச்சாவுக்கு காரணம் கனைய அளர்ச்சிக்கு காரணம் கல்லீரல் வீழ்ச்சிக்கு காரணம் கல்லீரலை கடிச்சு தின்னும் மதுப்பூட்டியே எழுதியிருக்கிறது ஓ படம் பறிச்சு தின்னும் மறந்திட்டி என் வரிக்கு கிடைத்த வெற்றி நான் தயங்கிய இடத்தில் இயக்குனரே எடுத்து விடுகிறார் அது பாட்டின் மீது அவருக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது சொல்லமா இருபது மில்லிகிராம் போதும் இருபது மில்லிகிராம் வந்து ரத்தத்தில் கலந்து விட்டால் பார்வை வங்க ஆரம்பித்து விடும் பார்வை குறைவு ஏற்படுவதற்கு இருபது மில்லி போதும் நீங்க குடித்துக்கொண்டே இருக்கிறவன் எத்தனை மில்லி ரத்தத்தில் சேரும் தெரியுமா முப்பது மில்லி ரத்தத்தில் சேர்ந்தால் உங்கள் தசை உங்கள் வசத்தில் இருக்காது நான் மதுவுக்கும் போதைக்கும் எதிரானவன் பத்து வயசிலிருந்து எதிரானவன் ஏனென்றால் மதுவையும் போதையையும் எங்கள் ஊர் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன் என் உறவுகள் பாதிக்கப்பட்டதை அறிவேன் இந்த இரன் ஒரு சொட்டு மது கூட என் குடலில் விழுந்ததில்லை என்பதை தான் உத்தரவாதமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும் பழக்கம் என்பது எங்கள் உடம்பு என் உலகத்திலேயே நான் இருக்கிற வாசனை ஒன்று உண்டு என்றால் அது ஒரே வாசனை புகை வாசனை அது மட்டும் ஆழ தள்ளிடுது வெளியே புகை வாசனை மதுவை விட மோசமானது புகை மது கூட மது கூட உங்கள் உடம்பை இவ்வளவு தின்னாது புகை தின்றுவிடும் புகை ரொம்ப கொடுமையானது இந்த என் பேச்சை நண்பர்களே இந்த ஒரு படிக்காத பக்கங்கள் என்ற படத்தின் வாயிலாக இந்த பேச்சை புதிய இளைஞர் திருக்கூட்டத்திற்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தால் அதுதான் ஊடகம் எங்கள் தமிழுக்கு செய்கிற துண்டு என்று நான் உங்களுக்கு நன்றி பாராட்டுவேன் முத்துக்குமார் செல்வம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தமிழ் சமூகம் இந்த ஒரு பாடலுக்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன் உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு படத்திலும் இப்படி ஒரு பாடலை நீங்கள் வைக்க வேண்டும் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும் படத்துக்கு முதுகெலும்பா இருக்கும் அப்படி இருக்கும் எனவே இந்த இவ்வளவு மது போதையை நீங்கள் தூக்கி எறிவதற்கான ஒரு துணிச்சலை உங்கள் நெஞ்சுக்குள் நீங்கள் கொள்ள வேண்டும் என்றுதான் உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே நீண்ட நேரம் பேசுவதற்கு ஆசைதான் உங்களுடைய மௌனம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது உங்களது பார்வை என்னை நோக்கி குவிந்திருக்கிற உங்கள் கண்கள் என்னை பேசச் சொல்கின்றன உங்கள் செவிகள் என் பக்கமே திரும்பி இருக்கின்றன உங்கள் தரைகள் படப்படுத்தாடும் பாம்பு போல என்னையே பார்த்துக் கொண்டிருக்கின்றன உங்களை பார்க்கும் போது மகிழ்ச்சிதான் ஆனால் நண்பர்களே இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது இரண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர் இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும் சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழ்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு இதை புரிந்து கொள்பவன் ஞானி புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி பாட்டுக்கு பெயர் வைப்பது யார் ஒரு குழந்தை பிறந்தது இவங்க பிறந்து ஒரு இருபது நாட்களில் பெயர் வைத்தார்கள் ஆணுக்கு பெயர் பெண்ணுக்கு பெயர் ஏன் பெயர் வைக்கவில்லை என்றால் என்ன பெயர் வைத்தவுடன் தான் அவர்கள் வாழ்வு அவர்களை சார்கிறது அவர்களின் உரிமை அவர்களை சார்கிறது சம்பவங்கள் அவர்களை சார்கின்றன அவர்கள் உணவு அவர்களை சார்கிறது நாலு பேர் இருக்கிறார்கள் மணி இவனுக்கு கூடு இந்த இட்லிய அந்த இட்லி அவனை சேர வேண்டும் என்றால் பெயர் இந்த பழத்தை பிரேமாவுக்கு கூடு பழம் ஒருத்திக்கு சேர வேண்டும் என்றால் அவள் பெயர் சுகுணாவுக்கு இந்த ஐஸ்கிரீம் கூடு அந்த பெயர் ஐஸ்கிரீம் இதோ லட்டு இந்த மோகனுக்கு கூடு என்று பெயர் சொட்ட உடனேதான் உரிமை உரிமையாகிறது பெயர்தான் பட்டம் பெயர்தான் பத்திரம் பெயர்தான் சொத்து பெயர்தான் நீ பெயர்தான் ஆதார் அது இருந்தால்தான் நீ இந்தியாவில் நீ பாட்டுக்கு பெயர் வைப்பது இசையா மொழியா மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்று பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி மன்மத ஈலகி வென்றார் உண்டோ என்று பல்லவியின் பெயரை சொன்னது மொழி அதற்கு அழகு செய்தது இசை அதற்கு அபிநயம் செய்தது இசை அதற்கு சுகம் கொடுத்தது இசை மறுக்க முடியாது ஆனால் அந்த பாட்டுக்கு பெயர் சூட்டியது மொழி அந்த பாட்டை அழைக்க வைத்தது மொழி ஒரு பாடலை ஹம் பண்ணி யாராவது இந்த பாட்டை பாடுக்குன்னு சொல்லுவாங்களா இந்த பாடல இதை பாடுகள் சொல்லுவாங்களா யாராவது சின்ன சின்ன ஆசை என்று பாடுகிற என்றுதான் சொல்லுவார்கள் எனவே பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி அந்த மொழிக்குரிய மரியாதையை இசையும் இசைக்குரிய மரியாதையை மொழியும் பரஸ்பரம் வழங்குகிற போதுதான் கலை வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் நண்பர்களே இந்த படம் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் இன்னொன்று நிறைவாக ஒரு செய்தி நம்முடைய கலையில் என்ன குறைபாடுகள் என்று கலை உலகம் கருதி முடிவெடுத்தால் ஒழிய கலை வெற்றி பெறுவது மக்கள் கையில் என்ன நீங்கள் கருதி விடாதீர்கள் அது உங்கள் கையில் நல்ல பொருளாக இருந்தால் எத்தனை ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட எத்தனை மண்ணுக்கடியில் கிடந்த பிறகும் கூட எத்தனை காலங்கள் கடந்த பிறகும் கூட தங்கம் தங்கம் தான் வைரம் வைரம்தான் உயர்ந்த பொருள் உயர்ந்ததுதான் ஒரு பதினேழு நூற்றாண்டுகள் திருக்குறளை தமிழ் சமூகத்தில் காண கிடைக்கவில்லை இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு திருக்குறளை தமிழ் சமு சமுதாயம் புழங்கவில்லை பக்தி இயக்கம் வந்து விட்டது தேவாரம் புழங்கியது திருவாசகம் புழங்கியது திரவிய பிரபந்தம் புழங்கியது ஆழ்வா பாடல் புழங்கியது பாட்டு புழங்கியது பதிகம் புழங்கியது பாசுரம் புழங்கியது திருக்குறள் புழங்கவே இல்லை ஆனால் நல்ல பொருளாக இருந்தால் எந்த நூற்றாண்டிலும் அது தன் முகத்திரையை கிழித்துக் கொண்டு ஒரு விதை தன் மேல் தோலை கிழித்துக் கொண்டு விருட்சமாவது போல் நல்ல பொருள் எத்தனை காலமாக இருந்தாலும் தன்னுடைய தடைகளை உடைத்துக் கொண்டு திரைகளை கிழித்துக் கொண்டு வெளியே வந்தே தீரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் திருக்குறள் நான்தானடா தமிழின் முகவரி என்று வெளிவந்தது உங்கள் கலை நல்ல கலையாக இருந்தால் உங்கள் கதை நல்ல கதையாக இருந்தால் நிச்சயமாய் உங்கள் புகழ் வெற்றி பெறும் உங்கள் கலை வெற்றி பெறும் உங்கள் கலையும் கதையும் வெற்றி பெற்றால் நீங்கள் பொருளாதார மேன்மை பெறுவீர்கள் படிக்காத பக்கங்கள் வெற்றி பெறும் படிக்காத மேதை வெற்றி பெற்றது படிக்காதவன் வெற்றி பெற்றது அந்த வரிசையில் படிக்காத பக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் நன்றி